ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுபா வீட்டு சமையலில் கோதுமை மாவு வச்சு ஒரு இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறேன். இந்த போண்டா எங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் மைதா மாவு, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நாலு பழுத்த வாழைப்பழத்தை உரித்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த பழத்து கூடவே ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ஒரு கைப்பிடி அளவு துருவுன தேங்காய், நாலு ஏலக்காய், கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மாவில் கொட்டி நல்லா மாவை சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சதுக்கு பிறகு அந்த மாவில் சின்ன சின்ன உருண்டைகளையாக எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோன்னா சூப்பரான சுவையான இனிப்பு போண்டா ரெடி. நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.